نحمد ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلمة مسلمة. صدق أو كما قال عليه الصلاة والسلام. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. பொதுவாக இக்காலத்து இஸ்லாமிய பெருமக்கள் மற்ற மதத்தினுடைய வழிமுறைகளை மற்ற மதங்களுடைய செயல்முறைகளை பின்பற்றுகிறார்கள். அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கின்றார்கள், அந்த சப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்தை பின்பற்றுகிறார்கள் அவர் அந்த கூட்டமாகவே ஆகிறார் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த இப்னு அபூதாவுல வருகின்றது. அக்காலத்து சஹாபா பெருமக்கள் அவர்கள் இஸ்லாத்துடனோ கலிமாவுடனோ பிறக்கவில்லை. அவர்கள் தாய் தந்தையும் இஸ்லாம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை பிடித்தார்கள். ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு, அல்லாஹ் தஆலா அப்படியாக அல்லாஹ் தஆலா அவர்களை மாற்றினார் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு கலிமாவை மார்க்கத்தை விளங்கியிருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் தஆலா தான் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான், இன்ன தீன இந்தல்லா இஸ்லாம், நிச்சயமாக தீன் இஸ்லாம் தான் அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் மூன்று வகையான மக்கள்கள் இருக்கின்றார்கள். ஒன்று, சிலர்கள் கடவுள் இல்லை என்பதாகவும், மற்றொரு சிலர்கள் கோடான கோடி தெய்வங்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தெய்வத்தை ஒவ்வொரு கடவுளை வணங்கி வருவதும், மூன்றாவது கடவுளே இல்லை, இல்லை இந்த உலகம் இந்த அண்ட சராசரம் அனைத்தும் இயற்கையாக தானாக படைக்கப்பட்டது என்ற கொள்கையில் இருக்கின்றார்கள். இவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த அனைத்து அண்ட சராசரமும் இயற்கையாக தானாகவே படைக்கப்பட்டது என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அதுதான் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், அம் ஹுலிகு மின் கைரி ஷையின் அம் ஹும் ஹாலிகூன். அவர்கள் எந்த பொருள் இன்றியும் தாமாகவோ படைக்கவில்லை, அவர்கள் எதையும் படைக்கின்ற சக்தி உடையவரும் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை கூறி காட்டுகின்றான். மற்றொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான், அம் ஹலகு சமாவாதி வல் அர்ல் பல் லா யூகினூன்.
வானங்களையும் பூமியிலும் அவர்கள் படைத்தார்களா? அவர்கள் சக்தி அவர்கள் உறுதி கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா மற்றொரு அத்தியாயத்தில் கூறி காட்டுகின்றான். ஒரு முறை அபு ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் சில மனிதர்கள் வந்து விவாதம் செய்வதற்காக வருகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஒரு கப்பல், அதில் சரக்கு இருக்குது, அது போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேரணும். ஆனால் கப்பல் ஓட்டுநர் இல்லை, அதுவாக தானாக போய் சேருது. இப்படி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா என்பதாக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முன்னார்களை பார்த்து கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார்கள், இல்லை, நம்ப மாட்டோம் என்பதாக. அதே மாதிரி தான் இந்த அண்ட சராசரம் அனைத்தும் தானாக படைத்து தானாக இயங்குகிறதா என்பதாக நீங்கள் கேட்க வந்துள்ளீர்கள். இது எப்படி சாத்தியம்? அல்லாஹ் ஒருவன் இருந்து அதை படைத்து நம்ம அனைவரையும் பரிபாலிக்கின்றான், அதுதான் உண்மை என்பதாக அவர்கள் சொல்லி புரிய வைத்தார்கள். நண்பர்களே, ஒரு சில கூட்டம் இறைவனுக்கு குழந்தை இருக்கின்றது என்பதாக கருதுகிறார்கள். அதுதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை கூறி காட்டுகின்றான், லம் எலிது வலம் யூலத், எனக்கு குழந்தையே இல்லை, நான் யாராலும் பெறப்படவும் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறை கூறி காட்டுகின்றான். இப்போ இறைவனுக்கு குழந்தை இருக்குது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை, அப்படியே போய்கொண்டே இருந்தது என்று சொன்னால் மனிதர்களுடைய குழந்தை செல்வம் இறைவன் தான் அதிகமாக இருப்பான். இது எப்படி சாத்தியமாகும் என்பதாக தான் அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறி காட்டுகின்றான், லம் எலிது வலம் யூலது என்பதாக. இன்றைக்கு பண்டிகைகள் ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு பண்டிகையை வைத்துள்ளனர். அது அவர்களுக்கு சாதகமாக இருக்குமே என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அவர்களுக்கு பாதகமாக பல சோதனைகளாக தான் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தில் உள்ள ஒவ்வொரு பண்டிகையும் அவர்களுக்கு மிகவும் படிப்பினை உடையதாகவும் மிகவும் எந்த சிரமமின்றி அவளுக்கு எந்த அளவுக்கு படிப்பினை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிப்பினை கொடுக்கக்கூடிய பண்டிகையாக தான் இருக்கின்றது. ஆனால் இன்றைய இஸ்லாமிய மக்கள்கள் மற்ற மதத்தினருடைய பண்டிகையை பின்பற்றுகிறார்கள். முக்கியமாக நம்ம சொல்ல போனோம்னா தீபாவளி பட்டாசு வெடிப்பது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் மற்ற கூட்டத்தினரை பின்பற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இஸ்ராஃப் செய்பவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்கின்றான். இன்னல் முபத்தீரீன கானு இக்வான ஷயாத்தீனி வகான ஷைத்தானு லிரப்பி கஃபூரா. நிச்சயமாக இஸ்ராஃப் செய்பவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். இக்காலத்து இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாத்தை விளங்காமலேயே இஸ்லாத்தை அறியாமலேயே ஏகப்பட்ட தவறுகள் நடக்கிறது என்றால் அவர்கள் இஸ்லாத்தை நன்றாக விளங்கவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம் நண்பர்களே.
நாம் இஸ்லாத்தை ஆழ்ந்து யோசித்து நாம் பார்த்தோமேயானால் நாம் நேர்வழி பெறலாம் நண்பர்களே. ஆகவே வல்லவன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் இஸ்லாத்தை விளங்கி அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.